யாருக்கு உங்க ஓட்டு?
விவசாய சின்னத்துக்கு.
ஏன்?
ஏன்னா நான் சோறு திங்கிறேன்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட.
கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வாஃபிக் பாய்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சொல்லுங்க இமாம், எப்படி இருக்கீங்க?
இருக்கோம், நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுடைய நாட்டத்தில் எல்லளவும் குறையில்லை.
ம் இப்போ அண்ணன் சீமானை வந்து கைது செய்கிறதுக்கு உண்டான நடவடிக்கைகள் ரொம்ப தீவிரமாக நடக்கிறதா ஒரு தகவல் நடக்குதே, பார்த்தீங்களா?
மா மாதர் சங்கம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்காக இன்ஸ்டாவா?
ஆமாம்.
அதெல்லாம் ச தமிழ்நாட்டில் அண்ணனை கைது செய்வதெல்லாம் சாதாரணமான காரியமா?
ம்
அவர் ஒரு நடைமுறை நூறு சதவீத எதிர்க்கட்சி தலைவராக மக்கள் பணியாற்றிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் அவரை வந்து அவ்வளோ இலகுவாக தொற்றவும் முடியாது, கைது செஞ்சிடவும் முடியாது.
ம் ம்
இதில் வந்து மாதர் சங்கங்கிறது வந்து திமுக காசு கொடுத்தா செயல்படுவாங்க போல்.
ம் ம்
இடையில எந்த பெண்கள் பிரச்சனைகளுக்கும், எந்த பாலியல் பலாத்காரங்களுக்கும், எந்த பெண்ணியல் ப படுகொலைகளுக்கும்
அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டால் மாதர் சங்கம் வரல.
தலையே காட்டலை,
அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் ரிதன்யான்னு ஒரு பெண் வந்து தற்கொலை செஞ்சுக்கிருச்சு.
வரலை. ம் இல்லை, எந்த ஒரு பெண்ணிய பிரச்சனைக்குமே தமிழ்நாட்டில் நடக்கிற திமுக ஆளுங்கட்சியில் இருக்க போகும்போது நடக்கிற பிரச்சனைகளுக்கு மாதர் சங்கம் வாய் திறக்காது.
அதுக்கு மாதர் சங்கம் வாய் திறக்கல. இது மாதர் சங்கம் வாய் திறந்த பிரச்சனைகளை ஃபுல்லாக எடுத்து பாருங்களேன்.
ஆமாம்.
சிம்பு, அப்புறம் உங்களுக்கு நினைவில் இருக்கிறது ஏதாவது இருக்குதா?
இல்லை, இந்த அண்ணன் சீமான் வந்து பெண்களை பற்றி ஏதாவது பேசியிருந்தால் அது சம்மந்தமான விஷயங்களுக்கு.
ஆ, அப்போ சிம்பு ஒரு தமிழன், சீமான் ஒரு தமிழன்.
ஆ ஆமாம்.
இது மாதிரியான தமிழர்கள் ஏதாவது.
இல்லை, இப்போ இதில் அவங்க ஐயா தமிழ் தேசியவாதி அவங்க சா ரங்கபாணி ஐயா பேசுனது இருக்கே, அதை நூறு சதவீதம் நம்ம ஏற்கிறோம்.
ம் சாரங்கபாணி. ம் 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 ம்
அதாவது ஒரு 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 திராவிட கொள்கையை, ஒரு தீகா கொள்கையை உள்வாங்கிய திராவிடம், ஒரு திராவிட கொள்கையை உள்வாங்கிய ஒரு திமுக னுடைய ஒரு ஒரு பெண், அவங்க தன் கொள்கையை தன் வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கிறணும்.
ம் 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 கொள்கை வேற வாழ்க்கை வேறன்னு இருக்கக்கூடாதுங்கிறிய, அதைத்தானே அவர் சொல்லியிருக்காரு ஐயா.
அப்படி இல்லைல்ல, கொள்கை வேற வாழ்க்கை வேறங்கிறது அது வாழ்க்கையை வாழ்வியலை தானே நம்ம கொள்கையாக மாற்றிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ எல்லா தலைவர்களுமே தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் தேசிய தலைவர்கள் எல்லாருமே கொள்கையும் வார்த்தையும் அவங்க வாழ்க்கையும் ஒன்றா தான் இருந்தது, அப்படித்தான் இருந்தது.
ம் ம் ஆமாம்.
அந்த மாதிரி இருக்க போகும்போது ஐயா சாரங்கபாணி சொன்னதில் என்ன தவறு இருக்குது?
ம் ம் இன்னொன்று, அவர் ஒன்றும் எடுத்த உடனே அப்படி சொல்லலை.
ஒரு திராவிட கொள்கையை ஒரு தீக்க இல்லை, தீகா கழகம் மெயின் மெயின் அஜெண்டா என்ன சொல்லுது?
இவங்கெல்லாம் அந்த அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காலமான கூட காலத்தில் ஒரு கிழட்டு பைய அப்படிங்கிறதெல்லாம் விமர்சனம் செய்ய போகும்போது எந்த ஒரு மனிதனுக்கு ரோசம் வராமல் இருக்கும்?
ஆ அப்போ அது இல்லை, அது விமர்சனம் செஞ்சு பேசியிருந்தாலும் பேசாட்டியும் ஐயா பேசுனதை நூறு சதவீதம் நம்மெல்லாம் ஏற்கிறோம். நான் உடன்படுறேன் அதில்.
ம் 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 ம்
அதாவது ஒரு தீக்கா கொள்கை அப்படிங்கிறது ஒரு பெண் ஒரு ஆணுக்கு தாலி கட்டி தாலி கட்டுவதும், அவளுக்கு கட்டு அவருக்கு கட்டுப்பட்டு அவள் வாழ்வதும், அவள் வாரிசை அவள் மடியில சுமப்பதும், இது வந்து பெண் அடிமைத்தனம் அப்படின்ட்டு தீகா சொல்லுதுல, திராவிட கழகம் சொல்லுதுல.
ம் ம் திருமணம் கடந்த உறவு. ம் ஆ ம் சொல்லுது. ஆமாம் ஆமாம்.
அப்ப திராவிட கழகம் சொல்ல போகும்போது அப்ப அந்த தீக்காவில் உள்ள பெண்கள் எப்படி ஒரு குழந்தையை பெற முடியும்?
ம் ம் ம்
எப்படி ஒரு ஆணுக்கு கட்டுப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கையை அவங்க ஏற்க முடியும்?
நம்ம இவர் ஈரோடு கிழக்கப்ப சுந்தரவல்லி கூட சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அண்ணன் வந்து பெரியார் அடிச்சு துவைச்சார்ல, அப்ப பெரியார் வந்து ஏன் கர்ப்பப்பையை அறுக்க சொன்னார் அப்படின்னா, குழந்தை பெத்து குழந்தைக்கு ஆயா வேலை பார்க்கறதுக்கா நீ பெண்ணா இருக்க?
ம். அது அந்த தாய்மைங்கிறது நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் எப்படி போற்றப்படக்கூடிய ஒரு விஷயம்.
ஆ. விஷயம் இல் ம்.
இஸ்லாமிய மார்க்கம், கிறிஸ்தவ மார்க்கம், எண்ணற்ற மார்க்கங்கள் இந்த உலகங்களில் பின்பற்ற கொண்டிருக்க போகும்போது அந்த மார்க்கங்கள்லாம் தாய்மையை எப்படி போற்றி போழுது.
நான் என்ன சொல்றேன், உன்னை சுந்தரவல்லியை பெற்ற அவங்க அந்த தாய் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து கர்ப்பப்பையை எடுத்திருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து பிள்ளைய பெற்று ஆயா வேலை பார்க்கணும்னு நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, நீ இந்த உலகத்துக்கு வந்திருப்பியா?
அதுல அவங்க நினைச்சிருந்தா அவங்க ஐயா திகானுடைய தலைவர் ஐயா கி வீரமணி இருக்காங்களே, தாலி அறுப்பு போராட்டம்னு நடத்தினாங்க.
ம், ம். ம், ம். ஆமா, ஆமா.
அதுல பாத்தீங்கன்னா சாமானிய உறுப்பினர்களுடைய மனைவியை கூட்டி கொண்டு வச்சு தாலி அறுத்தாங்க. ஏன் கீர வீரமணி ஐயாவுடைய மனைவிக்கு அறுக்கப்படலை?
அறுத்தாங்க. ம், ம். அதைத்தான் அண்ணன் கேட்பாரு, உங்க குடும்பத்துல எத்தனை பெண்களுக்கு?
ஏன் சுபவி ஏன் சுபவி ஐயாவுடைய மனைவியினுடைய தாலி அறுக்கப்படலை?
ம், ம், ம்.
அப்ப தாலிங்கிறது ஒரு கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு கட்டு கயறு. அது வந்து பெண்ணியை அடிமைத்தனம்னு சொன்னா, தாலியே அடிமைத்தனம்னு சொன்னா, அப்ப கர்ப்பப்பைங்கிறது நிராகரிக்கப்படக்கூடிய தலைவர் பெரியார் பேசியிருக்காருல்ல, அவங்களுடைய திமுக திராவிட கழக பெரியார் பேசியிருக்காருல்ல.
ம், ம். ம். ஆமா, ஆமா, ஆமா. <laughs> கண்டிப்பா, கண்டிப்பா. அதாவது ம், ம், ம்.
அப்ப மணியம்மைக்கு அழகு இருக்கப்பட்டதா? அவரை சார்ந்து வந்தா பெரும்பெரும் தலைவர்கள் இன்னைக்கு வந்து நாங்க தான் தீக்காண்டு சொல்லிக்கிட்டு திமுகவுக்கு சொம்படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்களுடைய மனைவிமார்களுடைய கர்ப்பப்பை தாலியில அறுக்கப்பட்டதா?
ம். அறுத்திருக்கா? அதுக்கான வரலாறுகள் வச்சிருக்கீங்களா?
இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்ல.
ஆமா, ஆமா. நேர்மையான ஆட்களா இருந்தா உட்கார வச்சு ஒரு வாதம் பண்ணணும்.
அதெல்லாங்க கொள்கை. இப்ப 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 நம்ம நாம் தமிழர் கட்சியில அடிமட்ட தொண்டனா இருக்கிறோம்.
ஆ. ம். ம்.
இப்ப நமக்கு மேல் பொறுப்புல இருக்கிறவங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க.
ம்.
அப்ப அடிப்படை தொண்டனா இருந்தாலும் சரி, உயர்மட்ட நடுமட்ட மேல்மட்ட பொறுப்புல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அண்ணனுடைய தமிழ் தேசிய கொள்கை நமக்கு என்ன போதிக்கப்படுகிறதோ, நமக்கு என்ன வழிகாட்டப்படுகிறதோ, நமக்கு என்ன சொல்லப்படுகிறதோ, நம்மளை எப்படி அண்ணன் அரசியல் படுத்துறாரோ அதை நோக்கி தானங்க செலுத்தணும், அதை நோக்கி தானே கொண்டு போகணும்.
ம். ம். ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அப்பதானே சரியான நம்ம இயக்கவாதியா இருக்க முடியும்.
ம், ம்.
அதான் அவர் ஐயா சாரங்கபாணி பேசுனதுல என்ன தவறு இருக்கு?
ஆமா. அது அவருடைய கைது வந்து கண்டனத்துக்குரியதுதான்.
இது இந்த மாதர் சங்கம் வந்து மாதர் சங்கம் வந்து திமுகவினுடைய கைக்கூலிங்க. அது திமுகவினுடைய கைக்கூலி தான் மாதர் சங்கம்.
ம், ம், ம். கைக்கூலியதான்.
எப்படி மீடியாவோ ஆளுங்கட்சிக்கு சொம்படிக்கிற வேலையை தான்.
ம். எனக்கு என்ன தோணுதுன்னா, தமிழர்கள் ஏதாவது தவறு செய்யற மாதிரி நடந்தா பொங்குறது, வேற யாராவது தவறு செய்யற மாதிரி நடந்தா அதுக்கு சத்தம் காட்டுறதே இல்லை.
ஏன் அதிமுக ஆட்சியில் இருக்கையில தொண்ணூறு சதவீத இருபத்தஞ்சு சதவீத இளம் விதவைகள் இருக்கிறாங்கன்னு சொல்லி கனிமொழி பேசுனாங்களே, மாதர் சங்கம் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணிச்சு?
ஆமா. ஆ. அப்ப அந்த விதவைகள் எல்லாம்
இன்னைக்கு ஆளுங்கட்சியில இருக்கிறாங்களே, அதாவது அந்த பிரச்சனைக்கு பதில் சொல்லக்கூடிய, அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அதிகாரத்துல இருக்கிறாங்க கனிமொழி.
ம்.
இந்த மாதர் சங்கம் என்ன செஞ்சுச்சு?
ம், ம். ம், ம். <laughs>
எங்க போச்சு? மயக்கத்துல இருந்துச்சோ? என்ன இவங்க இவங்க மாதர் சங்கம்
அதத்தான் அண்ணன் கேட்டாரு. அதனாலதான் அண்ணன் மீதே இப்ப வழக்கு தொடுத்துருக்காங்க. சீமானை கைது செய்ய சொல்லி மாதர் சங்கம் வழக்கு தொடுத்துருக்காங்க.
மாதர் சங்கங்கிறது வந்து எது மாதர் சங்கம் அப்படின்ட்டு கேட்டா, ஒரு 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 பெண்ணுக்கு ஒரு பெண்ணுக்கு ஒரு இது ஏற்பட போகும்போது, நீதி ஏற்பட அநீதி ஏற்பட போகும்போது அதுக்கு பின்னாடி வந்து நிற்கணும், பாதிக்கப்பட்டோர் பக்கம் நிற்கணும், அதிகாரத்தின் வர்க்கம் பக்கம் நிற்கிறதுக்கு பேர் அல்ல அது மாதர் சங்கம்.
மாதருக்கே அசிங்கப்பட்ட அசிங்கத்தை எடுத்து ஏற்படுத்துற சங்கமா இருக்கு. ம், ம். ம். இல்ல, சீமான் அவர்கள் கேட்ட கேள்வியில என்ன தவறு இருக்குன்னு தானே நம்ம கேட்கிறோம். அவர் மீது வழக்கு போடுறதுக்கு அவர் ஒண்ணும் வழக்கு இன்னைக்கு நேரத்து புதுசு புது வழக்கு வாங்கல.
அது ஒரு
கிட்டத்தட்ட இது நூத்தி ஐம்பதுக்கு மேல அது போய்கிட்டு இருக்குது. நீங்க போடுற ஒரு வழக்குனால சீமான் வீழ போறதும் இல்லை, சீமான் கட்சி அழிய போறதும் இல்லை.
அது ஒன்றும் இல்லை,
ஆனால் சீமான் உங்களை பார்த்து வச்ச கேள்வி நியாயமானதா இல்லையா பொதுமக்கள் பார்ப்பாங்கல்ல.
நூறு சதவீதம் நியாயமான கேள்வி அது.
ம்.
இது
முதல்ல நீங்கள் மாதர் சங்கமாக நூறு சதவீதமாக நடக்க பழகு கொள்ளுங்கள், அவ்வளவுதான்.
நடந்துக்கிருங்க. ஆ. ம்.
அதிகாரத்தின் பக்கம் போய் நிற்காம பாதிக்கப்பட்டவர் பக்கம் நின்று நீங்கள் வந்து உரிமையை உங்கள் உங்கள் மாதர் சங்கத்தினுடைய உங்கள் உரிமையை உங்கள் பெருமையை நீங்கள் நிலையாட்ட நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க முதல்ல.
ஒருதலை பட்சமா செயல்படாம. ம். ம். இப்போ இது ஒரு பிரச்சனை. இப்போ மாதர் சங்கம் அண்ணன் மீது வழக்கு போ- போட போடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. சாரங்கபாணி ஐயா வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
பிணையில் எடுத்துருக்குறாங்க.
ஆமாம். இப்போ வந்து திமுகவினுடைய கோபம் அதிகமாகிக்கிட்டு இருக்குது தமிழ் தேசியவாதிகள் மேல.
அதில் பாருங்க, ஐயா சாரங்கபாணிக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு எழுபதை தழுவி இருக்கும் வயது.
ஆமா, ஆமா, ஆமா.
எழுபதை தழுவி இருக்க போகும்போது எவ்வளோ கம்பீரமாக அவர் அந்த வயதில் போய் சிறைச்சாலையில் இருக்கிறதுங்கிறது சிரமம்.
ஆமா, ஆமா,
அவர் எவ்வளோ கம்பீரமாக புரட்சி வாழ்த்துக்கள் சொல்லி அந்த வண்டியில் போகிறாரு வர்றாரு.
ஆமா.
பாலாஜி மாதிரி படுத்துக்கிட்டு அழுகுவ செஞ்சார்.
ஆ. <laughs> செந்தில் பாலாஜி மாதிரி ஆ நெஞ்சு வலிக்குதான்னு பிடிக்கலையா.
இது செந்தில் பாலாஜி மாதிரி காய் நெஞ்சு
இப்போ அடுத்து வந்து அஹ், நம்ம காமராஜர் நினைவிடத்துக்கு அண்ணன் போறாங்க. அண்ணன் போக போகும்போது யார் அந்த வேலையை செஞ்சதுன்னு தெரியல, அந்த நுழைவாயிலுடைய கதவை பூட்டிட்டு அண்ணனை வந்து நிராகரிப்பு செய்கிறாங்க.
கூட்டம்.
இது வந்து எதை நமக்கு உணர்த்துது அப்படின்னா, திமுகவுக்கு பயம் அதிகமாயிருச்சு. அந்த மாதர் சங்கம் போடுற வழக்கு, சாரங்கபாணி ஐயாவை கைது செய்கிறது, அண்ணனுக்கு வந்து காமராஜர் அவர்களுடைய நினைவிடத்தை சந்திக்க விடாமல் தடுக்கிறது, இது எல்லாம் வந்து திமுகவினுடைய பயத்தை அதிகப்படுத்துதோ அப்படிங்கிற மாதிரி தோணுது.
அதான் அதுக்கு இதுக்கு வந்து நான் அண்ணன் சொன்ன ஒரு வார்த்தையை தான் பதிலாக சொல்ல விரும்புகிறேன்.
ம். நான் சொல்லவா அது என்ன வார்த்தைன்னு?
அதுவா சொல்லுங்க.
<laughs> முதல்ல உன்னைய தவிர்ப்பான்டா, அப்புறம் எதிர்ப்பான்டா, அப்புறம் சண்டை போடுவான்டா, நீ ஜெயிச்சிருவாடா.
ஜெயிச்சிருவாண்டு.
அஹ், அது இல்லையா?
ஆனால் அது இல்லை. அண்ணே சொன்னது, அவங்க அப்பா என்னை ஓயாம கைது பண்ணி தலைவனாக்குனாரு, ஸ்டாலினா ஒரு மயனும் சேர்ந்து என்னை முதலமைச்சராக்காம விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார்ல, அதனுடைய தொடர்ச்சி தான், நீட்சி தான் இது.
அஹ், அஹ், அஹ். இவரு அஹ், முதலமைச்சர் ஆக்காம விட மாட்டாங்க போல அப்படின்னு. சரி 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 சரி.
சரி, அதாவது ஆமா, அதாவது எப்பேற்பட்ட ஒரு தமிழ் தேசிய சிந்தனை தமிழ் மண் காணாத அளவுக்கு ஒரு தலைவர் ஒருத்தன் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கிற அண்ணன் சீமானை சொல்றேன்.
இந்த இந்த வசனமும் அதுக்கு பொருந்தும். அஹ், ம் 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 ம்
ஒரு காலம் ஒரு தலைவர் அரசியல் கட்சியினுடைய பொது வெகுஜன மக்களுக்கு அரசியல் செய்யக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்கணுங்கிற ரோல் மாடல் ஐயா காமராஜர்.
ம் ம் ம்.
இவங்க ரெண்டு பேரும் இனி தவிர்த்துட்டு தமிழ்நாட்டில் நீ என்ன அரசியல், அண்ணன் திருமாவளவன் சொன்ன என்ன புடுங்கின அரசியல் நீ பண்ண போற?
<laughs> ஒண்ணுமே பண்ண முடியாது.
இப்போ அண்ணன் திருமாவளவன் கேட்ட மாதிரி நீ என்ன புடுங்கின அரசியல் தமிழ்நாட்டில் நீ பண்ண போற?
ஆமா ஆமா ஆமா.
நீ தவிர்த்திட முடியுமா?
ம்.
ஐயா காமராஜரையும் ஐயா நான் இதை நான் வந்து இதை உணர்ச்சியோடய சொல்கிறேன்.
அண்ணன் சீமானை. ம் ம்
அதாவது அவங்களுடைய வாழ்வியல், அந்த போராட்ட குணம், அந்த வாழ்வியல், மக்களுக்கான நலன், அந்த அந்த கோட்டில் அண்ணனையும் காமராஜரையும் இப்படி ஆப்போசிட்டாக நான் நிப்பாட்டுறேன்னு வைங்க.
ம் ம்
நிப்பாட்டுறேன்னா சமத்துவத்தில் நிப்பாட்டலை, இப்போ கொள்கை ரீதியாக நிப்பாட்டுறேன்.
ம். அந்த நேர்மையின் வடிவம். ம் ம்.
அந்த நேர்மை, அந்த போராட்ட குணம், அந்த மக்களுக்கு செய்யணுங்கிற அந்த எண்ணம்ங்கிற இதில் நிப்பாட்டுறேன். அப்படி நிப்பாட்ட போகும்போது நீ இவங்க ரெண்டு பேரும் எப்படி தவிர்ப்ப?
தவிர்க்க முடியாது. என்ன அதாவது என்ன செய்றாங்கன்னா, ம் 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 ம்.
அண்ணன் சீமான் நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் சீமான் நினைச்சாருண்டா ஐயா காமராஜர் வாழ்விடத்திலேயே ஆறு அடிக்கு திருவுருவச்சிலையை ஓப்பன் பண்ணி அவரால் வந்து வீரவணக்கம் செலுத்திட முடியும்.
முடியும் முடியும். ம்.
உனக்கு வேண்டாம் சட்டம், பார்லிமெண்ட் இதுக்கெல்லாம் நீ வந்து அமைச்சர்கள் இதுக்கெல்லாம் நீ வந்து அதாவது நீ உங்க அப்பாவுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, பேனா வைக்கிறது உங்க அப்பாவுக்கு மணிமண்டபம் கட்டுறதுக்கு எடுக்கிற முயற்சியை அண்ணன் சீமான் வந்து காமராஜருக்கு எடுக்க முடியும்.
<laughs> ஆமா, ஆமா, ஆமா. ஆ, ஆ. ம், ம், ம்.
அந்த துணிவும் அவருக்கு இருக்கு, அந்த துணிவும் அவருக்கு இருக்கு, அந்த திராணியும் அவருக்கு இருக்கு.
எடுத்தாருன்னா இன்னைக்கே அதை செஞ்சு காட்டிடுவாரு. அவருக்கு அதிகாரமே தேவையில்லை. ம், ம்.
நீ இந்த தமிழக அரசியல்ல நீங்க பாருங்க, இந்த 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 மீடியாக்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், இந்த வலைத்தள மீடியாக்கள், தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலினுடைய பாய்ச்சல்ல நுழையிற காலகட்டத்தில் இருந்து சற்றேறக்குறைய ஒரு மாதத்திற்கு முன்னாடின்னு வச்சுக்கிறோங்களேன், போன மாதத்திலிருந்துன்னு வச்சுக்கிறோங்களேன், அதுல இருந்து இது அறுதி ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளியும் சீமான் சீமான் சீமான்ங்கிற பேச்சை தவிர வேற என்ன அரசியல் தமிழ்நாட்டில் இருக்கு சொல்லுங்க.
அதிகாரம் இல்லாமயே செய்வாரு. ம். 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 ம், ம். சீமான், சீமான். இல்ல, இல்ல, இல்ல. இன்னைக்கு சீமான் தவிர்க்க ம்.
முதலமைச்சருடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணம், முதலமைச்சர் அரசு அலுவலகங்கள் திறந்து வைக்கப்பட்ட கால கண்காட்சிகள், அந்த மாதிரி ஒரு நிகழ்வு, முதலமைச்சருடைய மக்கள் நலன் சார்ந்த நலத்திட்டங்கள் அறிவிப்பு, ஒன்றும் இல்லை.
ம். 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 ம்.
சீமான் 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 சீமான்.
சீமான் தான். <laughs> அதுதான் இன்னைக்கு ஊடகத்தினுடைய பேசு பொருளே சீமான் தான்.
இதை எப்படி நீ தவிர்ப்ப? தமிழ்நாட்டில் நீ எப்படி தவிர்ப்ப? நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சியாவும் நீ சீமானனையும் எப்படி தவிர்ப்ப? நீ ம் திணற, உன் திணற உன் திணறல், உன் மூச்சு முட்டல் தான் இந்த இந்த சல்லித்தனமான வேலைகளுக்கு ஃபுல்லாக அடையாளப்படுத்துது.
தவிர்க்க முடியாம தான் ஆத்திரத்தை வெளிப்படுத்துறாங்க. ம். காமராசரை வந்து மாலைக்கு போட.
நீ தவிர்க்கிறது,
ம்.
வேலை நிர்ணயம் உறுதி செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு போராட்டத்தில் கலந்துக்க போகும்போது ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அண்ணன் போக போகும்போது நீ அதை அனுமதி மறுக்கிறது, உனக்கு பயம், உன்னுடைய மூச்சு முட்டுது, திணறுது உனக்கு.
ம், ம். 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 ஆசிரியர்களை போய் சந்திச்சுட்டான்னா அந்த வாக்குகள் எல்லாம் அப்படியே சீமானுக்கு போயிருமோ?
மாடுகளுக்கு உண்டான போட்ட மலைசாலம் மேய்ச்சல் நிலத்துக்கு போட்ட அந்த மாடுகளுக்கு உண்டான மாநாடு, அடுத்த மரங்களுக்கு உண்டான மாநாடு, மீடியாக்கள்ல பேசும் பொருளா இன்னைக்கு திமுக இல்ல, சீமான் தான் இருக்காரு.
ம். மாநாடு, மாநாடு. ம். ம். சீமான் தான் இருக்காரு.
நாம் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியம் தான் இருக்கு.
இருக்கு, இருக்கு, இருக்கு.
மீடியா மக்களின் கண்ணாடியாக இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட உள்ள அதிகாரத்துக்கு அதிகார கட்சிகள்ல இருந்து பணத்தை வாங்கி கொண்டு உங்களுக்கு வாலாற்ற மீடியாக்களே சீமானத்தானே பேசிக்கிட்டு இருக்கு.
ம், ம். ம்.
நீ எப்படி தவிர்ப்ப இந்த தமிழ்நாட்டுல?
ஆமா, ஆமா.
நீ எப்படி தவிர்ப்ப?
ஒண்ணு சீமான வாழ்த்தி பேசும் ஊடகத்துல பாதி, இன்னும் ஒரு பாதி சீமான வீழ்த்தி பேசும்.
நீ எப்படி தவிர்ப்ப? எப்படியும் பேசிட்டு போட்டோம், எப்படி பேசினாலும் அங்க நாங்க இருக்கோம்.
<laughs> சீமான் தான் பேசும் பொருள்.
அங்க எங்க அண்ணன் சிம்மாசனம் மட்டும் உட்காந்துருக்காரு. நீ என்ன பேசினாலும் அங்க அண்ணன் இருப்பார்.
ஆமா, அதாவது ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சொன்னாருன்னு நினைக்கிறேன்.
நீங்க பாருங்க,
நீ சிவன் தாண்டவம் பார்த்திருப்படா, சீமான் தாண்டவத்தை இனிமே தான்டா பாப்ப.
சீமான் தாண்டவம் பார்க்கல. ஆமா, அதாவது எப்படி மணிக்கணக்கா கோர்வைகளும் கவிதைகளும் நளினங்களும் என இலக்கிய சுமைகளும் கொண்டு பேசப்பட்ட அந்த திராவிட கழக மேடைகள் இன்னைக்கு எப்படி இருக்கு?
இப்ப அந்த தாண்டவம் தான் ஆடுறாரு என்ன. ம், ம், ம்.
அண்ணனுடைய சீமானுடைய கட்சி மேடைகள்ல அந்த பேச்சாளர்கள் பேசுற பேச்சு, அந்த கருத்தியல், அந்த மக்களுடைய வாழ்வியலை பிரதிபலிக்கிற வண்ணம் இருக்கிறது எப்படி இருக்கு?
ம்.
என்ன அரசியல் நீங்க பண்ணணும்?
சமீபத்துல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஒரு ஒரு வாரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், வைகோ பேச ஆரம்பிக்கிறாரு.
திமுக
மக அவன் கட்சிக்காரனே எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டான். உ- கோபத்தினுடைய உச்சத்துக்கு போயிட்டாரு. ஏய் உள்ள உட்காருங்கப்பா, இல்லைன்னா எந்திரிச்சு வெளியே போங்கப்பா அப்படின்னு பேசுறதை நிப்பாட்டிட்டு சேர்ல உட்காந்துட்டாருங்க வைகோ அவர்கள்.
வைகோலா வந்து, ஆமா வைகோலா வந்து
திராவிடத்தின் போர்வாள். நம்ம சேனல் வேற போர்வாளா இருக்கனால அதை சொல்றதுக்கு தயக்கமா வேற இருக்குது.
வைகோ அவருடைய கா அவருக்கு காலம் முடிந்தது, அரசியல் காலம் முடிந்தது. அதுக்கு அடுத்து புதுரத்தம் பாய்ச்சப்பட்ட அண்ணன் துரை வைகோ வந்திருக்கிறாரு.
ம். ம்.
அது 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 ஒரு ஒட்டுண்ணி கட்சி, அதை விட்டுருங்க.
ம்.
அது கொள்கை
இல்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். எப்படிப்பட்ட திமுகவுடைய அந்த திகாவுடைய வரலாற்று இருந்து இன்னைக்கு எப்படி மாறி போயிருக்குங்கிறத சொன்னீங்கல்ல.
இல்லை. இப்போ நம்ம அறிவுக்கு, இப்போ என்னுடைய அறிவுக்கு உட்பட்ட அண்ணன் சீமான் எடுத்து வைக்கக்கூடிய இந்த அரசியலுக்கு, அதாவது அதிகாரம் இல்லை, அதிகார பலம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, பெரிய கட்டமைப்பு இல்லை, பெரிய மக்கள் திரள் இல்லை, ஊடக பலம் இல்லை, இது எல்லாம் இது எல்லாமே நெகட்டிவா எதிர்மறையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் எடுத்து வைக்கக்கூடிய அந்த எளிமையான அரசியலை ஒரு அதிகார வர்க்கத்தில் அறுபது வருஷமா பாரம்பரியமா தகப்பனாருக்கு பின்னாடி மாயன், மயனுக்கு பின்னாடி அவர் மாயன், அதுக்கப்புறம் இன்பநிதி பேரென்று அந்த கட்சியை வழிநடத்தி பெரிய கட்டமைப்பு, பொருளாதாரம், மீடியா, அதிகாரம் எல்லாம் இருக்கிற ஒரு கட்சி எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி எதிர்கொள்ளணும்?
ம். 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 ஊடக பலம் இல்ல. ம். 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 ம்.
ஒரு ஒரு அரசியல் ஒரு ஒரு மே ஒரு மேனரிசம் இருக்குல்ல, ஒரு நாகரிகம் இருக்குல்ல, அதை அதை விட்டுப்புட்டு பூட்டை போட்டுறதும் போராட்டத்துக்கு தடை செய்யறதும் இதுலயே தெரியுது திமுக ஒன்றும் இல்லைங்கிறது தெரியுது.
ம். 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 <laughs> அப்புறம் இப்ப இப்ப இதுல இன்னும் ஒரு சென்சிட்டிவா சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ என்னன்னு கேட்டா, மதுரையில வந்து அந்த பன்னா இஸ்மாயில், பிலால், போலீஸ் இப்ராஹிம் இவங்களெல்லாம் வந்து சந்திக்கிறதுக்கு அன்னை மனு போட்டு பார்க்க போயிருக்காங்க.
ம் ம் ம்
அங்கேயும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது.
ம்
அப்ப அங்க அனுமதி வந்து சீமான் அவர்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறதுனால ஆகஸ்ட் ப ஒன்னாம் தேதி அண்ணன் வந்து சிறைச்சாலை பக்கத்துலேயே ஒரு போராட்டம் ஒன்று அறிவிச்சிருக்காங்க.
ம் ஆமாம்.
இப்ப வந்து அனுமதி வந்து ஒரு சிறை கைதியை, அதுவும் விசாரணை கைதின்னு கூட்டிட்டு போனவங்கள இருபது வருஷமா உள்ள வச்சிருக்கிறவங்கள பார்க்கறதுக்கு அனுமதிக்கலைன்னா உள்ள என்ன நடக்குது?
இல்லை, அவங்க அவங்க ஏற்கனவே அவங்க உறவினர்களுடைய கருத்துப்படி அவங்க உள்ளே வந்து அவங்கள வந்து சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணன் தலாராகிம் அவர்களுடைய வேண்டுகோளின் பேரில் அண்ணன் வந்து அதுக்கு அந்த போராட்டத்தை அறிவிச்சார்.
ம். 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 ம்.
அப்போ அது நடக்கலை.
ம்.
அது நடக்காமல் இருந்திருந்தால் காவல்துறை சீமானனை சிறைச்சாலைக்குள்ள மனு போட்டு உள்ள அனுமதிச்சிருக்கணும்.
ம். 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 ம்.
அங்கே எந்த விஷயமும் இல்லைண்டா.
இல்லை என்றால் ம்.
அவங்க வந்து அதை மறுக்கிறாங்கண்டா.
ம். உள்ள வந்து சித்திரவதை செய்யப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தம்.
இவங்க போய் பார்த்தால், ஆமா, இவங்க போய் பார்த்தால் அங்க ஏதாவது அடையாளங்கள் தென்படும், நடந்த விஷயம் வெளியே தெரியும் என்று காவல்துறை நினைக்குது, சிறைச்சாலைத்துறை நினைக்குது.
ம். ம். தென்படுக்கா தெரிஞ்சிடும். ம். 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 ம்.
இப்ப இதுல இன்னொரு விஷயத்தை உங்களை கோடிட்டு காட்டுறேன்.
ம். ம்.
இந்த இஸ்லாமிய இயக்கங்கள், சிறுபான்மையுடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய திமுக கழகம், அவங்களுக்கு சொம்படிக்கிற இன்னும் பல மற்ற இயக்கங்கள், கட்சிகள், இவங்க எல்லாருமே சிறைவாசிகள், சிறைவாசிகள், கோயம்புத்தூர் சிறைவாசிகள், குண்டுவெடிப்பு சிறைவாசிகள், இப்படித்தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம். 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 பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இப்பவும் இருக்கிறாங்க, இப்பவும் சிறைவாசிகள்.
இப்ப யாரு அண்ணன் தடா ரஹீமை தவிர்த்து வேற யார், சீமானை தவிர்த்து வேற யாரும் பேசலையேங்க.
ஆ ஆமா. ஆனா அண்ணனை பாத்தீங்கன்னா, அண்ணன் செந்தமிழ் சீமானை பாத்தீங்கன்னா, என் தம்பி, என் தம்பிகளுக்கு, என் தம்பி அப்தாயிரு,
ம். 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 அபுதாயிர் என் தம்பி இறந்துட்டான். ம். எங்க அப்பா அஸ்லம் பாஷா.
எங்க அப்பா அஸ்லம் பாஷா, இப்படி அவர் தன்னுடைய உற அதாவது ஒரு நீதிமன்றம் நீதித்துறையினுடைய உச்சபட்ச தீர்ப்பு அவங்க குற்றவாளின்னு நிரூபிக்கப்படாத காலகட்டத்திலையும் அவங்க சிறைச்சாலையில் இருக்க போகும்போது எப்போ வேணாலும் குற்றவாளின்னு அவங்க நிரூபணம் செய்யலாம்.
ம். வழக்கு. ம். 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 ம்.
அரசு நிரூ நினைச்சா நிரூபணம் செஞ்சிடலாம்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
உண்மையாக இருந்தால் நிரூபணம் செஞ்சிடலாம்.
ம்.
முடியல, ஆனால் சந்தேகத்தின் பேரில் தான் வச்சிருக்க, விசாரணை கைதியாக தான் வச்சிருக்காங்க.
ம். ம்.
இருந்த பொழுதிலும் அவர்கள் குற்றவாளியாகவே இந்த நாடு பார்க்குது, இந்த தமிழக அரசு பார்க்குது.
ம். ம். ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளிகளை தன்னுடைய உறவு முறையை சொல்லி பேசக்கூடிய தைரியம் இந்த தமிழ்நாட்டில் எவனுக்கு இருக்கு? இன்னைக்கு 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 இஸ்லாமிய தலைவர்களே அவங்களை சிறைவாசிகள் தான் சொல்றாங்க.
எவனும் இல்லையே. சொல்றாங்களே ஒழிய, எங்க வந்து உறவினர்கள்னு யாரும் சொல்லல.
எங்க சக தோழர்கள், எங்கள் கட்சி, எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள், எங்கள் கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள், எங்களுக்காக ஒருத்தரும் இல்லை, ஒருத்தரும் இல்லை.
ம். ம். ஒரு இஸ்லாமிய சகோதரன் கூட பேசல. இப்படி ஒரு செய்தி பன்னா இஸ்மாயில், பிலால் அவர்கள்லாம் உள்ள இருக்காங்கங்கிற செய்தியே நமக்கு வந்து தடரகிமன்னு சொல்லி தான் நமக்கு வெளியே வருது.
நிச்சயமா நிச்சயமா ஒரு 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 வருட காலங்களுக்கு முன்னாடி நம்ம அப்தா இவர் அப்தார் அண்ணன் தான்.
ம்.
அப்தார் அண்ணன் வந்து இதில் பார்க்கையில ஆஸ்ப மருத்துவமனையில் வச்சு பார்க்கையில அந்த சமயத்தில் இந்த இவங்களோட பேர்கள்லாம் பேசப்பட்டது.
ம். ம். ஆமா, ஆமா.
அப்போ இப்படி ஒரு சிறைவாசிகள் நீங்கள் வந்து அவங்களை கொடுக்க வேண்டிய மரியாதைகளை கொடுத்து, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுத்து, அவங்கள நீங்கள் வைக்க வைக்கிற ஸ்தானத்தில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஒரு தலைவன், ஒரு எதிர்கட்சியாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து தலைவராக வந்து இருக்கக்கூடிய தலைவரை பார்க்க அனுமதிப்பதில் என்ன இருக்குது?
ம். இந்த இதுல என்ன ஒரு விஷயம், இந்த பி ஜெயின்லாபுதீன் ஒருத்தர் பெரிய உலக அறிஞர் ஒருத்தர் இருக்கார் தெரியுமா?
யார் இந்த கதவை திறந்தா காற்று வரும்னு சொன்னானே அவனா?
<laughs>
ம்
கதவை திற காத்து வரட்டுமா? நித்யானந்த பிஜேவா?
அவருடைய அவருடைய அந்த தாரக மந்திரம், கதவை துற காற்று வரும்.
தாரக மந்திரம் காத்து வரும்னு. அந்த ஆடியோவை கேட்டா சரி, அதை விட்டு இருக்கட்டும், அது இன்னொரு நாளைக்கு பேசுவோம்.
ம் இல்லை, அதில் வந்து இந்த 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 உலாமா சபையெல்லாம் என்னங்க செய்யுது?
அவரு
இது எனக்கு ஒன்றும் புரியல. என்ன
இல்ல, அவரு உலமா சபையில கட்டுப்பட மாட்டாரு.
இல்லை, கட்டுப்பட மாட்டாங்களா?
அவ- கண்டனம் இல்ல, அவரு வந்து சொல்லிட்டாங்களே, அவருக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
கண்டனம் தெரிவிக்கணும்ல. ஆ
அவர் தன்னை இஸ்லாமியன்னு சொல்லிக்கிறாரே ஒழிய, சுன்னத் ஜமாத்துடைய கோட்பாட்டின் அடிப்படையில அவர் வந்து
பிஜேலாம் வந்து பிஜேலாம் ஒரு மார்க்க அறிஞர்.
ம்,
அவங்கெல்லாம் வந்து ரசூல்லா எத்தி வச்ச அந்த மார்க்கத்தை எத்தி வைக்கிறாங்க. அதை உணர்வு.
ஒரு ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், வெக்கம் இல்லாம ஆப்கான்ல நடக்கக்கூடிய மக்களுக்கு குரல் கொடுக்கிறாரு, தே- வடநாட்டுல ந- நடக்கக்கூடிய கொலை செய்யப்படுகிற இஸ்லாமியர்களுக்கு குரல் கொடுக்கிறாரு.
ம்
பக்கத்துல மதுரையில விசாரணை கைதின்னு வந்து கூட்டிட்டு போய் இருபது வருஷமா ஜெயில்ல கிடக்கிற சிறைவாசிக்கு பேசுறதுக்கு துப்பு இல்லை. எங்கேயோ நடக்கிற இஸ்லாமியர்களை பத்தி கவலைப்படுற இவங்கெல்லாம் பக்கத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பத்தி கவலைப்படுறதுக்கு நேரம் இல்ல.
அவர் இடையில சில மார்க்க வீடியோக்கெல்லாம் பார்த்தாரு, ஒன்றும் வியூஸும் போகல, ஒன்றும் போகலை.
ம்.
அதோட டக்குன்னு என்ன செஞ்சிட்டாரு, ஹார்ட் ஆஃப் the டாபிக் சீமான திட்டம்டா அப்படின்னா அது மாதிரி திட்டினாரு.
சீமான திட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
நெருக்கி ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வியூஸுக்கு மேலே அப்போ எகிரிருச்சு.
போச்சு.
அப்போ எங்கிட்டு பார்த்தாலும் வந்து அண்ணன் நிற்கிறாரு, சீமான் அண்ணன் வந்து எங்கிட்டு பார்த்தாலும் நிற்கிறாரு, சோறு போடுறாரு.
ஆஹா, இது நல்லா இருக்குதே அப்படின்னு. ம். அஹ் எல்லாருக்கும் சோறு போடுறாரு.
அதான் உண்மை, அதான் உண்மை.
இப்ப இந்த ஆசிரியர்களுடைய போராட்டத்தை வந்து அண்ணனை சந்திக்க விடாம தடுத்தாங்க.
ம் ம்
இப்ப எனக்கே நானே நேரடியா உணர்ந்த விஷயம் சொல்றேனே.
ம்
என் பையன்கிட்ட வந்து நான் எப்போவுமே ஸ்கூலில் ப பள்ளிக்கூடத்தில் நடக்கிற பாடத்தை கேட்பேன். அப்போ அவனுக்கு படிக்க தெரியல.
ம்
ஏன்டா அந்த பாடம் படிக்கலையா, டீச்சர் நடத்திருக்காங்களேன்னா, அப்போ அவன் சொன்னதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னு கேட்டால், ஆசிரியர்கள் சரியாக பாடம் நடத்தலை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ம்
ஏன் நடத்தலைன்னு நான் கேட்கணும்னு இருந்தேன். அதுக்கு இடையில ஆசிரியர்களுடைய போராட்டம் வந்துருச்சு.
ம்
அப்போ ஆசிரியர்கள் தன்னுடைய வேலையே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருக்க போகும்போது மாணவர்களுக்கு எப்படி பாடம் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும்?
யோசிப்பாங்கல்ல.
ஆ அப்போ இவ்வளவு நாளாக என் பையன் படிக்காமல் இருந்ததுக்கு காரணம் அந்த ஆசிரியர்கள் மனநிலை சரியில்லை, நம்மளுக்கு இந்த வேலை உறுதியா இருக்குமா இருக்காதா, சம்பளம் கிடைக்குமா கிடைக்காதான்னு இந்த பதட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் எப்படி மாணவனுக்கு பாடம் நடத்துவாரு?
ஆமாம், அவங்களுக்கு ஒரு உறுதியற்ற சூழ்நிலை இப்போ இந்த நாட்டில் உள்ள எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய, இந்த நாட்டை எதிர்காலத்தில் கட்டமைக்கக்கூடிய, இந்த நாட்டினுடைய எதிர்கால தூண்கள் என்று போற்றப்படக்கூடிய மாணவர்கள், அவர்களை வழிநடத்துகிற, அவர்களுக்கு கற்பிக்கிற ஆசிரியர்களை எப்படி கையாளணும்?
ம் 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 ஆசிரியர்கள். ம் ம்
இவங்க விவசாய கையாளுற முறையும் புதுசாக இருக்குது.
ம் ம் அவனையும் மதிக்கிறது இல்லை.
இந்த நாட்டுக்கு சோறு போடுறவன் விவசாயி, அவனையும் கைது செய்கிறாங்க, அடித்து விரட்டுறாங்க, கைது பண்ணுறாங்க.
ம் ம்
எந்த ஆட்சியிலையும் நடக்காதது விவசாயிகள் மேலே வந்து அரசு நடவடிக்கை.
ம் ம்
ஆசிரியர்கள் ஞானத்தை இந்த நாட்டுக்கு போதிக்கிறவங்க, அறிவை போதிக்கிறவங்க.
மதிக்கப்பட வேண்டியவர்கள்லாம் தெருவில் நின்று
அப்போ மதிக்கப்பட வேண்டியவர்கள் எல்லாருமே இந்த தமிழக திமுக அரசினால் மிதிக்கப்படுறவங்க.
மிதிக்கப்படுறது. ம்.
மிதிக்கப்படக்கூடிய குற்றவாளிகள், கஞ்சா வியாபாரி, பான்பராக்கு வியாபாரி வந்து போற்றப்பட்டு மதிக்கப்படுவதும், ஜாஃப் இவங்கெல்லாம் போற்றப்படுவதும் ஒரு விசித்திரமான அரசியலாக இருக்குது, ஒரு வினோதமான அரசியலாக இருக்குது.
எல்லாம் மதிக்கப்படுறது. ம். ஞானசேகரன், ஜாஃபர் சாதிக்கு. ம். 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 இது எதை நோக்கி இந்த நாடு போகுதுன்னே தெரியலையேங்க.
இது இது இல்லை, இது இது இப்போ தான் நடக்குதா, இது வந்து அவர் மு க ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் தான் இது நடக்குதா அப்படின்னு பார்த்தா நமக்கு தான் அப்படி தெரியுது.
ம். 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 ம்.
ஆனால் தொன்று தொட்டு இது திமுகவினுடைய பேசிக் ஃபார்முலா, அரசியல் ஃபார்முலாவே இதுதான்.
அந்த திமுகவினுடைய மரபணுவே அதுதான்.
தாரக மந்திரமே மரபணுவே அதுதான்.
ம். ம்.
குற்றப்பரம்பரைகளை வந்து ஆதரித்து தமிழகத்தில் அரசியல் பண்ணுறதுங்கிறது தான் குற்றப்பரம்பரைகள் என்றால் அந்த குற்றவாளிகளை, அந்த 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 முறைகேடான வாழ்வியலை அமைத்துக் கொண்டவர்கள், கொலை செய்தவர்கள், கொள்ளையடித்தவர்கள், வணிக கொலை, வனக்கொலை பண்ணுறவங்க, கனிம கொலைகள்,
ம். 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 தீயவர்களை எல்லாம் தூய்மைப்படுத்துவதும் தூய்மையானவர்களை எல்லாம் அப்புறப்படுத்துவதும் தான் இவங்களுடைய வேலையா இருக்குது.
இதுதான். அதுதான் ஓரணியில் தமிழ்நாடு.
ம். ஆ, நல்லா பொருந்துதுங்க.
அதுதான் ஓரணியில் தமிழ்நாடு.
தமிழ்நாடு. தீயவர்கள் எல்லாம் ஓரணியில் வாங்க, நம்மெல்லாம் பாதுகாப்பா இருப்போம்.
ஓரணியில்
நல்லவர்கள் எல்லாம் ஓரணியில வாங்க, உங்களையெல்லாம் தெருவில் ஒண்ணும் இல்லாம பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவோம். இதுதான் திமுகவுடைய தாரக மந்திரம்.
ம். சரி, இப்போ அண்ணனுக்கு நிராகரிக்கப்பட்ட காமராஜருக்கு செல்ற அந்த கதவு பூட்டப்பட்டது, ஆசிரியர்கள் போராட்டத்தை மறுக்க சென்றது, சிறைவாசிகளை பார்க்க போகும்போது மறுக்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டது, இப்படி எண்ணற்ற பல மறுப்புகள் சீமான் அவர்கள் மீது வந்து இருக்கக்கூடிய இந்த இதுகள்லாம் வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்துக்கிறங்க. இந்த பயம்தான் நாளைய உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய நாட்டை விடியலாக்க போகுது. சீமான் தான் உங்களுக்கான விடியலை, உண்மையான விடியலை கொடுக்க போறாருங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிறணும்.
உண்மை உண்மை.
போர்வாள் நண்பர்களுக்கு நீங்களே சொல்லுங்களேன்.
போர்வாள் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாம் தமிழர்.
நன்றி.